எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கிய வட்டக்கழக செயலாளர் நந்தகுமார். ஆர்வத்துடன் வாங்கி சாப்பிட்ட பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் கோடை தொடங்கிய இந்த நிலையில் கடுமையான வெயில் சுட்டெரித்து வருகிறது. வெயில் நேரத்தில் பொதுமக்களின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் அதிமுக சார்பில் ஓசூர் பேருந்து நிலையம் பகுதியில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 70வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு 21வது நாளாக நேற்று நீர்மோர் பானங்கள் மற்றும் பழங்கள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று ஓசூர் பேருந்து நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுமக்களுக்கு நீர்மோர் பானங்கள் மற்றும் பழங்கள் இலவசமாக வழங்கப்பட்டன. ஓசூர் 11வது வார்டு முன்னாள் கவுன்சிலரும் வட்டக்கழக செயலாளருமான நந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 1வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அசோக் ரெட்டி, லோகநாதன் ஆகியோர் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். பொதுமக்களுக்கு நீர்மோர், எலுமிச்சை சாறு, தர்பூசணி, வெள்ளரிக்காய், வாழைப்பழம், இளநீர் உள்ளிட்ட பழங்களை வழங்கினார். ஓசூர் பேருந்து நிலைய பகுதியில் நின்ற பொதுமக்கள் மற்றும் பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகளுக்காக வந்திருந்த வெளியூர் பயணிகள் என ஏராளமானோர் இதனை வாங்கி சாப்பிட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் பாலுசாமி, 30வது வார்டு வட்ட செயலாளர் சூடப்பா, ஜே.ஜே ராமச்சந்திரன், வட்ட செயலாளர் மணி, தேமுதிக ஆட்டோ சங்க தலைவர் சந்திரன், பிரேம்குமார், நடராஜ், மகளிர் அணி ஜமுனா உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.